விடுதலை செய்யாவிட்டால் சிறையிலேயே உண்ணாவிரதம் இருந்து உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாக ராஜீவ் கொலை வழக்கில் தண்டனை பெற்ற முருகன் ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இது தொடர்பான விவரங்களை நமது உள்ளீட்டு பிரிவு இணை ஆசிரியர் தியாகச்செம்மலிடம் கேட்கலாம். வணக்கம் செம்மல், ஆளுநருக்கு முருகன் எழுதியிருக்கிற கடிதம் பற்றி விரிவாக சொல்லுங்க.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்று வரக்கூடிய ஏழு பேரும் தங்களை விடுவிக்க வேண்டும் என்பது குறித்த சட்ட போராட்டத்தை பல ஆண்டுகளாக நடத்தி வருகிறார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அந்த போராட்டம் மிக தீவிரமாக தொடர்ச்சியாக ஆளுநர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற வழக்குகள் ஆளுநரிடம் மனு அளிப்பது என்று சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது முழுக்க முழுக்க அவரது அவர்களது விடுதலை என்பது ஆளுநரின் வசம் இருக்கின்ற ஒரு நிலையில் அவருக்கு இந்த வழக்கில் தண்டனை பெற்று சிறையில் உள்ள ஏழு பேரில் ஒருவரான முருகன் ஒரு உருக்கமான கடிதத்தை எழுதியிருக்கிறார். இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கில் சிறை தண்டனை பெற்று வரக்கூடிய தங்களை விடுதலை செய்வதில் தொடர்ச்சியாக காலதாமதம் ஏற்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் சிறையிலேயே தனது உயிரை உண்ணாவிரதம் இருந்து அதன் மூலம் மாய்த்துக் கொள்வதற்கு தனக்கு மாய்த்துக் கொள்ள இருப்பதாகவும் அதற்கு அதற்கு அந்த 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 உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவதற்கு அவகாசம் அனுமதி அளிக்க வேண்டும் என்கிற தொனியிலும் அந்த கடிதத்தை அவர் எழுதியிருக்கிறார். மிக உருக்கமாக எழுதக்கூடிய அந்த கடிதத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதியே தான் உண்ணாவிரதத்தை தொடங்கிவிட்டதாகவும் அந்த உண்ணாவிரதத்தை முறியடிப்பதற்கு சிகிச்சைகள் மூலமாக, பொதுவாக கைதிகள் உண்ணாவிரதம் இருந்து உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட மறுத்தால் அவர்களுக்கு குளுக்கோஸ் கொடுப்பது உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் மூலமாக அவர்கள் உண்ணாவிரதத்தை சிறைத்துறை அதிகாரிகள் முறியடிப்பார்கள். அதுபோன்ற எந்த விஷயத்தையும் செய்து விட வேண்டாம், உண்ணாவிரதம் மூலமாகவே தனது உயிரை சிறைக்குள்ளேயே மாய்த்துக் கொள்ள தான் தயாராகிவிட்டதாகவும் அவர் அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். இதில் பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். தான் நிரபராதி என்றும் தனக்கு உண்மை கண்டறியும் சோதனையை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இந்த கோரிக்கையெல்லாம் ஏற்கனவே அவர்கள் பலமுறை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கடிதத்தை பொறுத்தவரை இந்த உண்ணாவிரத போராட்டம், சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதற்கு முன்பு பல காலகட்டங்களில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் உண்ணாவிரத போராட்டம் ஏழு பேருமே பல்வேறு சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருந்தாலும் இந்த முறை அவர் எழுதியிருக்கும் கடிதம் என்பது மிக உருக்கமான ஒன்றாகும். அதே சமயம் தான் ஏற்கனவே பத்தொன்பதாம் தேதி போராட்டத்தை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கிவிட்டதாகவும் தெரிவித்திருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு இருந்த காலகட்டத்தை பொறுத்தவரையும் இப்போதைய காலகட்டத்தை பொறுத்தவரையும் ஒரே வேறுபாடு என்னவென்றால், இதற்கு முன்பு பல்வேறு சட்ட போராட்டங்கள் வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும். ஆனால் இந்த முறை முழுக்க முழுக்க ஆளுநரின் அதிகாரத்திற்கு உட்பட்டு இவர்கள் ஏழு பேருடைய அந்த விடுதலை என்பது இருக்கின்ற சூழ்நிலையில் ஆளுநருக்கு இப்போ உருக்கமான கடிதத்தை முருகன் எழுதியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சங்கரி.
செம்மல், முருகன் உள்ளிட்ட இந்த ஏழு பேர் விடுதலை தொடர்பாக தமிழக முதல்வர், ஆளும் அரசு, எதிர்க்கட்சிகள் என்னென்ன கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க, அது குறித்தும் பதிவு செய்ய முடியுமா?
ஆஹ் கருத்துக்கள் என்ற பட்சத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை அரசியல் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டு அனை அனைத்து அரசியல் கட்சிகளும், அது ஆளும் கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் இவர்கள் ஏழு பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். அதனால்தான் சட்டமன்ற தீர்மானத்தை மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது ஒருமனதாக நிறைவேற்றி அப்போதைய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். ஆளுங்கட்சியை பொறுத்தவரை தொடர்ச்சியாக விடுதலை செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகிறோம் என்றுதான் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார்கள். ஆஹ் பேரறிவாளனுடைய தாயார் பூதம்மாள் முதலமைச்சரை சந்தித்து பேசியிருந்தார். இப்படி அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் தமிழகத்தினுடைய அனைத்து அரசியல் கட்சிகளும் இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் தமிழக பாரதிய ஜனதா கட்சி கூட அவர்கள் மீது அவர்கள் விடுதலை செய்வதில் எந்த விதமான எதிர்கருத்துக்களும் இதுவரை தெரிவிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை சட்டம் தனது கடமையை செய்து அவர்களை விடுதலை செய்தால் நாங்கள் எதிர்க்கப் போவதில்லை என்ற நிலைப்பாட்டை வந்துவிட்டார்கள். ஆனால் தற்போது சட்ட நடைமுறை என்னவென்று பார்த்தால் அரசியலமைப்பு சட்டம் பிரிவு நூத்தி அறுபத்தி ஒன்றின் படி முழுக்க முழுக்க ஆளுநரின் அதிகாரத்தில் ஆளுநர் தனது அதிகாரத்திற்கு உட்பட்டு இவர்களை விடுதலை செய்யலாம் என்கிற நிலையில் வந்து இந்த வழக்கு தற்போது நிற்கிறது. ஆக இந்த சூழ்நிலையை பொறுத்து பார்க்கும்போது இது ஆளுநருடைய கருத்தை அடிப்படையில், ஆளுநருடைய உத்தரவின் அடிப்படையிலேயே இவர்கள் எதிர்காலம் அமைய இருக்கிறது என்கிற நிலையில் தான் வந்து நின்றிருக்கிறது. அதனால்தான் முருகனின் கடிதமும் ஆளுநரை நோக்கி எழுதப்பட்டிருக்கிறது. முருகன் மட்டுமல்ல, பேரறிவாளன் தொடர்ச்சியாக ஆளுநர் அதிகாரம் தொடர்பாக தகவல் அறிவு உரிமை சட்டம் உள்ளிட்ட விஷயங்களை பெற்று அது அது தொடர்பான கருத்துக்களை வாங்கி வருகிறார். பல்வேறு வேறு வழக்கில், மாநிலத்தின் வேறு வழக்கில் ஆளுநர்கள் எந்த அளவுக்கு இது போன்ற விவகாரங்கள் விடுதலை செய்திருக்கிறார்கள் என்கிற மேற்கோள்களை அவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் தரப்பு ஊடகங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே வருகின்றன. அரசியல் கட்சிகளின் கருத்துக்கள் என்பது இவர்கள் விடுதலைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆளுநரின் முடிவே அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது.